கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து சங்கீதம் வந்து சங்கீதம் நம்ம வந்து பதினெட்டு வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்குற போகிறோம் அப்படின்னா, ப சங்கீதம் பதினாறு வரைக்கும் பார்த்துருக்கோம். பதினேழாவது சங்கீதம் பதினேழாவது சங்கீதத்துலேருந்து என்ன அப்படின்னா, கர்த்தாவே என் நியாயத்தை கேட்டருளும் அப்படின்னு சொல்லி தாவீது விண்ணப்பம் பண்ணுறார். கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணுறார். கர்த்தாவே என் நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதல் உம்முடைய கவனியும், கபடமில்லாத உதடிலிருந்து பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு எனக்கு என்ன செய்யும், எனக்கு செவி கொடும் அப்படின்னு சொல்லி தாவீது விண்ணப்பம் பண்ணுறார். அதில் வந்து உம்முடைய சந்நிதியிலிருந்து என் நியாயம் என்ன செய்யுது, எனக்கு வெளிப்படட்டும். ஏன்னா தாவீது வந்து பல நெருக்கங்கள் பட்ட எதிரிகள் மூலமாலாம் கஷ்டப்படுறதுனால அவர் சொல்ற சன்னிதானத்திலேருந்து எனக்கு நியாயம் வெளிப்படுவதாக, உம்முடைய கண்கள் எனது நியாயமானவைகளை நோக்குவதாக அப்படிங்கிறார். நியா யார்கிட்ட நியாயம் இருக்கோ அவங்களுக்கு என்ன செய்யும், நியாயம் செய்யும் அப்படின்னு சொல்றாரு. நீர் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்துல என்ன செய்யும், அதை எனக்கு விசாரியும். நீரை என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்று காணாதிருக்கிறீர். என் இருதயத்தை நீர் பரிசோதித்து பார்க்கிறீர். ராக்காலத்துல நீர் என்ன செஞ்சு அதை எனக்கு விசாரித்து எனக்கு நீர் புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு நான் என்ன செஞ்சேன், நான் தீர்மானம் பண்ணினேன் அப்படின்னு சொல்றாரு. ராக்காலத்துல நான் விசாரித்து இப்ப என்னை புடமிட்டு பார்த்தும் என் மேல எந்த குற்றமும் காணாதிருக்கிறீங்க. என் வாயை மீறாதபடிக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், என்னத்தானே நான் தீர்மானம் பண்ணி கொண்டேன் அப்படிங்கிறாப்புல. அந்த அடுத்தெல்லாம் மனுஷரின் செய்கைகளை குறித்தும் உம்முடைய உதடில் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விளக்கமா என்ன செய்றேன், நான் என்ன என்ன செய்றேன், நான் காத்து கொள்கிறேன் என்ன அப்படிங்கிறாரு. அதான் இது வந்து ஃபுல்லாவே பதினேழு விண்ணப்பத்துல ஆஹ் கர்த்தருக்கு பிரியமா தாவீது எப்படி நடந்தாரோ அதை அப்படியே சொல்லி காட்டுறாரு. அதான் ஆஹ் நான் உம்முடைய உதடில் வாக்கினால் துஷ்டனுடைய பாதைகளுக்கு விளக்கமா நீர் என்ன செஞ்சுட்டு, நான் விளக்கமாக கூட என்ன செய்றேன், என்னை காத்து கொள்கிறேன். என் காலடிகள் வலுவாத படிக்கு என் நடைகளை உமது வழிகளில் என்ன செய்யும், எனக்கு ஸ்திரப்படுத்துங்கிறார். நம்முடைய கால்களை வலுவாத படிக்கு நடைகளை என்ன செய்யணுமா, ஸ்திரப்படுத்தணுமா. அதனால தேவனே, நான் உம்மை நோக்கி நான் என்ன செய்றேன், நான் கெஞ்சுகிறேன், எனக்கு நீ செவி கொடுக்கிறீர். என்னிடத்தில் உம்முடைய செவி எனக்கு சாய்த்து என் வார்த்தையை கேட்டுருளுங்கிறார். தேவனே, நான் உம்மை நோக்கி கெஞ்சுறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர். ஆனாலும் என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தைகளை நீர் என்ன செஞ்சுற, எனக்கு நீ கேட்டுருளீர் அப்படிங்கிறார். நான் கெஞ்சுறேன், எனக்கு செவி கொடுக்கிறீங்க, ஆனாலும் என்ன செய்றேன், என் வார்த்தைக்கு வார்த்தையை கேட்டுருளுங்கிறார். உம்மை நம்புறவர்களை அவருக்கு விரோதமாய் எழும்புறவர்கள் என்று உமது வலது கரத்தினால் என்ன செய்ய தப்பித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை எனக்கு என்ன செய்யும், விளங்க பண்ணுங்கிறார். அடுத்த சொல்றாரு, கண்மணி போல என்ன செய்யும், என்னை காத்துருளுங்கிறார். நான் உண்மைதான் நம்பிருக்கிறேன், அதனால என்ன செய்யும், உம்முடைய வலது கரத்தினால என்னை தப்பித்து என்னை ரட்சிக்கிறீரு, உம்முடைய அதிசயமான கிருபையும் எனக்கு என்ன செய்யும், விளங்கு பண்ணும், கண்மணியை போல என்னை காத்துருளும்னு சொல்லி விண்ணப்பம் பண்றார். அப்புறம் என்னை ஒடுக்கிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்கிற என் பிராண பகஞ்சருக்கும் மறைவாக உம்முடைய செட்டுகளின் நிழலிலே என்னை காப்பாற்றுங்கிற. யார் யாரெல்லாம் ஒடுக்குறாங்களோ, யார் யாரெல்லாம் துன்மார்க்கமான கிரியைகளுக்கு இடம் கொடுக்குறாங்களோ, யார் யாரெல்லாம் பிராண பகஞ்சு இருக்க தாவீதுடைய பிராணனுக்கு என்ன செய்றாங்க, மறைவிடமாக இருந்து சதி பண்றாங்களோ, இவங்களெல்லாம் என்ன செய்றாங்க, உங்களுடைய இதுலேருந்து என்னை பாதுகாக்கும், அதுக்கு வந்து உம்முடைய செட்டையில நிழலிலிருந்து என்னை மறைத்து வைத்து என்ன செய்யும், என்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் பண்றார். ஒடுக்கிறவர்கள், துன்மார்க்கர்கள், பிராண பகஞ்சருக்கு மறைவாய் சதி திட்டம் தீட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யும், என்னை விலக்கி என்னை பாதுகாத்துள்ளோம் அப்படிங்கிறார். அவங்க என்ன செய்றாங்க, என்ன துண்ணி இருக்கிறாங்க, தங்கள் வாயினால் என்ன செய்றாங்க, வீம்பி பேசுறாங்க. நாங்கள் செல்லும் பாதைகளில் இப்பொழுது எங்களை என்ன செஞ்சாங்க, வளைந்து கொண்டாங்க. நாங்கள் செல்ற பாதைகளில் இப்பொழுது எங்களை என்ன செஞ்சாங்க, வளைந்து கொண்டாங்க. எங்களை தரையில தள்ளும்படி அவர்கள் கண்கள் என்ன செஞ்சு எங்களை நோக்கி கொண்டு, எப்பொழுது என்னை எங்களை வளைந்து கொண்டு எப்பொழுது எங்களை தரையில விழ தள்ளலாம் அப்படின்னு சொல்லி எங்களை கண்கள்லாம் அவருங்க கண்கள் என்ன செய்து எங்களை நோக்கி கொண்டிருக்கிறது. அதனால பீறுறதுக்கு ஆவலுள்ள சிங்கத்துக்கும், யார் யாரெல்லாம் எங்களை பீறணும்னு நினைச்சிருக்காங்களோ அந்த பீறுகிற ஆவலுள்ள சிங்கத்துக்கும், மறைவிடங்களில் பதிவிக்கிற பால சிங்கத்துக்கும் அப்புறம் எப்படி சிங்கம் வந்து ஒரு ஆவலோடு வந்து பீறி போட நினைக்குமோ அதே போல் அவங்க என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. அதில் பாலசிங்கம் எப்படி மறைவிடங்களில் பதிவிருந்து எப்படி செய்ய எப்படி பிடிக்குமோ அந்த அளவில் என்ன செய்றாங்க இவங்க வந்து எங்க எங்களுக்கு விரோதமாக என்ன செய்றாங்க செயல்படுறாங்க துன்மார்க்கர்கள்லாம். அதனால இவங்களுடைய க உங்களுக்கு வந்து என்ன செய்யும், எங்களை விலக்கி எங்களை பாதுகாத்து கொள்ளும்னு சொல்லி ஜெபிக்கிறார். கர்த்தாவே, நீ எழுந்திருந்து அவனுக்கு நீ எதிரிட்டு அவனை மடங்கடி. யார் துன்மார்க்கு உங்களுக்கு என்ன செய்யும், நீ எதிரிட்டு துன்மார்க்கர் என்ன செய்யும், மடங்கடியும். கர்த்தாவே, என் ஆத்துமாவே துன்மார்க்கருடைய கைக்கும் உன்னுடைய பட்டயத்தின் பட்டயத்தினால் என்ன செய்யும், என்னை தப்புவீங்கிறார். துன்மார்க்கருடைய கைக்கு உன்னுடைய பட்டயத்தினால் என்னை தப்புவின்னு சொல்லி என்ன செய்றாரு சொல்றாரு. அடுத்தல மனுஷனுடைய கைக்கும் இம்மையில் தங்கை பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும் உம்முடைய கரத்தினால் என்னை தப்புங்கிறார். எந்தெந்த மனுஷங்கள் இவருக்கு எதிராக செயல்படுறாங்களோ இம்மையில் தங்கள் பெற்றிருக்கிற உலக மக்களுடைய கைகளுக்கும் உம்முடைய கரத்தினால் என்ன செய்யும், என்னை தப்புன்னு சொல்றார். அவர்கள் வயிற்றை உமது திரவியத்தினால் நிரப்புகிறீர். அவர்கள் புத்திர பாக்கியத்தினால் திருப்தி அடைந்து தங்களுக்கு மீதியான பொருளை தங்கள் குழந்தைகளுக்கு என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. நானோ நீதியில் உம்முடைய முகத்தை என்ன செய்வேன், தரிசிப்பேன். நான் விழிக்கும்போது உமது சாயலால் என்ன செய்வேன், நான் திருப்தியாவேங்கிறார். உம்முடைய நீதியின் முகத்தை தரிசிப்பேன், விழிக்கும்போது உமது சாயலால் நான் திருப்தியாவேங்கிறார். இது வந்து பதினேழாவது சங்கீதம், தாவீதின் விண்ணப்பம். நாமும் நம் எதிராளிகள் நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா நாம் நம்ம வந்து தாவீதை போன்று நம்ம உண்மை உத்தமா நம்ம சரியா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இதே சங்கீதத்தை நம்ம என்ன செய்யலாம், நம்மளும் சொல்லி என்ன செய்யலாம், ஜெபிக்கலாம். எதிராளிகள் கையிலேருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கு இதே சங்கீதத்தை என்ன சொல்லலாம் நம்ம சொல்லி, இது வந்து விண்ணப்பம் தான், ஜெபம் தான், அது சொல்லி என்ன செய்யலாம், ஜெபிக்கலாம். அடுத்தபடியாக பதினெட்டாவது சங்கீதம். பதினெட்டாவது சங்கீதத்தில் என்ன சொல்றாருன்னா, என் பெலனாய கர்த்தாவே உம்மில நான் என்ன செய்வேன், அன்பு கூறுவேங்கிறார். பெலனாய கர்த்தாவே உம்மில அன்பு கூறுவேங்கிறது யாருக்கு நம்ம பார்த்து ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துலையும் இந்த சங்கீதம் பதினெட்டு வந்து என்ன செய்து இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ரெண்டும் ஒரே அதிகாரம் தான். இது வந்து என்ன சொல்றாருன்னா, என் பெலனாய கர்த்தாவே, ஏன்னா இது வந்து ராகத்தில் ஒப்பிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாய் தாவீது இந்த பாட்டின் வார்த்தையிலே கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினாராம் இந்த சங்கீதத்தை வந்து சவுலின் எதிராளிகள் கையில. ஏன்னா பதினேழாவது சங்கீதத்துல விண்ணப்பம் பண்றாரு. இந்த விண்ணப்பத்துக்கு மறு உத்தரவு பதினெட்டாவதுல என்ன செய்றாரு, கர்த்தர் என்ன செய்றாரு, ஆஹ் துதித்து பாடுறதை நம்ம பார்க்குறோம். அதான் சொல்றாரு, என் பிறனா கர்த்தாவே உண்மையில் அன்பு கூறுவேங்கிறார். அதே போல் நம்மளும் விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார், விடுதலை கொடுப்பார். விடுதலை கொடுக்கும்போது நம்மளும் என்ன செய்யணும், தாவீதை போன்று என்ன செய்யணும், கர்த்தர் நம்ம என்ன செய்யணும், பாடணும். கர்த்தர் என்ன செய்யணும், கர்த்தரில் அன்பு கூறணும். அதுதான் தாவீது எதுன்னு சொல்றாரு, என் பிள்ளை கர்த்தாவே உண்மையில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறாருன்னு சொல்றாரு. நான் கர்த்தரை என்ன செய்றேன் நம்புறதுனால, கர்த்தர் எனக்கு என்ன செய்றாரு, எனக்கு க அன் கர்த்தரில் நான் அன்பு கூறுறதுனால என் பலனாய கர்த்தர் மேலே நினைச்சதேன், அவர் தான் கண்மலை, அவர் தான் எனக்கு கோட்டை, அவர் தான் ரட்சகர், அவர் தான் என் தேவன். நான் கர்த்தர் தான் நான் நினைக்கிறேன் நம்பியிருக்கிறேன், அவர் தான் எனக்கு துருகமும் எனக்கு கேடகமாக இருந்து அவருடைய ரட்சணிய கொம்பு என் உயர்ந்த அடைக்கலமாக இருந்து என்னை பாதுகாக்கிறார் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அதில் துதிக்கு பாத்திராக கர்த்தரை நோக்கி நான் என்ன செய்வேன், கூப்பிடுங்கிறார். துதிக்கு பாத்திரர்னா நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை துதிக்கணும். துதிக்கு சோத்திரத்துக்கும் நம்ம என்ன செய்யணும், ஏன்னா கர்த்தர் வந்து நம்ம பலி செலுத்தணும்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால துதினால கர்த்தர் துதி கர்த்தர் என்ன செய்றாரு, துதிக்கு பாத்திரன்னா நம்ம வந்து அவரை துதிக்கிறதுக்கு நாம் வந்து கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் வந்து துதிகளின் தேவன் சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால நம்ம துதிக்கும் போது நமக்கு என்ன, அவர் பாத்திரரா இருந்துங்கிறார். அதனால நமக்கு என்ன செய்யணும், துதியின் பாத்திர கர்த்தர் நோக்கி எப்பவுமே என்ன செய்யணும், கூப்பிடணும். அடுத்தெல்லாம் துதித்து கூப்பிடணும். அடுத்தெல்லாம் அப்படி நம்ம துதிக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார், நம்முடைய சத்துருக்களுக்கு நம்மளை என்ன செய்வார், நீங்களாக ரட்சிப்பார். நமக்கு இப்படி எனக்கு ஆஹ் சத்துருக்கள் இருக்கிறாங்களா, பக்கத்தில் இருக்கிறாங்க, குடும்பத்தில் இருக்கிறாங்க, உலக பிரகாரம் மற்ற சத்துருக்கள் பிசாசு என்ன அண்டி கொண்டிருக்க எங்களுக்கு விடுதலை இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை துதிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக அந்த சத்துருக்கள் கையிலேருந்து என்ன செய்து விடுவிப்பார். அதனால அதனால கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி வசனத்தை சொல்லி சொல்லி நம்ம துதிக்கும் போது சீக்கிரமா என்ன செய்து விடுதலை கிடைக்கிறது. அதுதான் தாவீது சொல்றாரு, துதிக்கு பாத்திரா கர்த்தரை நான் கூப்பிடுவேன், அதனால என்னை சத்துருக்கு நீங்களாக்கி நான் என்ன செய்வேன், நான் ரட்சிக்கப்படுவேங்கிறார். அடுத்துல மரண கட்டுகள் என்ன செய்து என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரகாரம் கூட என்ன செய்து என்னை பயன்படுத்தினது, நான் பாதாள கட்டுகள்லாம் என்னை சூழ்ந்திருந்துச்சு, மரண கண்ணிகள்லாம் எனக்கு மேல் என் மேல் விழுந்துச்சு. ஆனாலும் எனக்கு உண்டா நெருக்கத்தை நான் என்ன செய்தேன், நான் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டேன். கர்த்தர் என்ன செஞ்சாரு, தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை என்ன செஞ்சார்? கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவியில் ஏறிட்டுங்கிறார். எனக்கு இவ்வளவு மரண கட்டுகள் வந்துச்சு, பாதாள கட்டுகள் வந்துச்சு, மரண மரண கண்ணிகள் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. ஆனாலும் நான் துதிக்கு பாத்திராய் கர்த்தரை நோக்கி என்ன செய்தேன்? இவ்வளோ நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து நான் என்ன செஞ்சேன்? கூப்பிட்டேன். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து கூப்பிட்டதுனால கர்த்தர் என்ன செஞ்சார்? அவருடைய சந்நிதியில் சந்நிதியிலிருந்து கூப்பிட்டதுனால அவருடைய செவிகள் ஏறிற்று. அந்த சமயத்தில் பூமி என்ன செய்தது? அசைந்து அதிர்ந்து. நாங்கள் கூப்பிடும்போது பூமி கூட என்ன செய்தது? அசைந்தது. அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்களில் அஸ்திபாரங்களும் என்ன செய்தது? குலுங்கி அசைந்ததுங்கிறார். அவர் நாசிலிருந்து புகை எழும்பிடுச்சு. அவர் வாயிலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டது. அதனால் தழல் மூண்டதுங்கிறார். அதனால வானங்களை தாழ்த்தி இறங்கினாராம். கர்த்தர் என்ன செய்றாரு? வானங்களை தாழ்த்தி இறங்கினாராம். அவர் பாதங்களின் கீழ் காரிருள் இருந்துச்சாம். கேருபீன்கள் மீறி வேகமாக என்ன செஞ்சார்? சென்றார். காற்றின் சட்டைகளை கொண்டு பறந்தார். இருளை தமக்கு என்ன செஞ்சாரு? மறைவிடமாக்கினார். கரும் புனல்களையும் ஆகாயத்து கார்மேகங்களையும் தம்மை சூழ என்ன செஞ்சாரு? கூடாரமாக்கினார்ங்கிறார். அடுத்தால அவருடைய சந்நிதி பிரகாசத்தினால் அவருடைய மேகங்களை என்ன செய்து பறந்து விலகிட்டான். இருளை தமக்கு மறைவிடமாக்கினாரா. ஆஹ் கரும் புனல்களையும் ஆகாயத்து கார்மேகங்களையும் தம்மை என்ன செஞ்சாரு? சூழ அவர் என்ன செஞ்சாரு? கூடாரமாக்கினாரு. அவருடைய சந்நிதி பிரகாசத்தினால் அவருடைய மேகங்களை என்ன செய்து பறந்து விலகிற்று. கல்மழையும் நெருப்பு தழலும் என்ன செய்து விழுந்ததுங்கிறார். அதனால கர்த்தர் வானங்களை என்ன செய்றாராம்? குமுறுனாராம். உன்னதமானவர் தமது சத்தத்தை என்ன செஞ்சாரு? தொனிக்க பண்ணினார். கல்மழையும் நெருப்பு தழலும் கூட என்ன செய்து விழுந்துச்சு. ஆஹ் தம்முடைய அம்புகளை என்ன செய்தார்? எய்தாரு. அவர்களை சிதறடித்தார். தம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார். மின்னல்களை பிரயோகித்து அவர்களை என்ன செஞ்சாரு? கலங்க பண்ணினார் அப்படின்னு சொல்றாரு. அதனால அப்போதும் கர்த்தாவே உம்முடைய கண்டிதத்தினாலும் உம்முடைய நாசின் சுவாச காற்றினாலும் தண்ணீர்கள் மதகுகளை திறவுண்டுச்சான். கர்த்தருடைய கண்டிதத்தினாலும் நாசியின் சுவாச காற்றினாலும் தண்ணீர்கள் மதகுகள் கூட நினைச்சுதான் திறவுண்டுச்சான். பூதளத்தின் அஸ்திபாரங்கள் நினைச்சுதான் காணப்பட்டுச்சான். உம் அதான் சொல்றாரு, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருக்கிற என்னை தூக்கிட்டார். ஏன்னா ஜலங்கள் வந்து மதகளில் தண்ணீர் கூட திறவுண்டு பூதளத்தின் அஸ்திபாரம் கூட காணப்பட்டுச்சுங்கிறாரா அவர். அதனால உம் இப்படிப்பட்ட ந சூழ்நிலையிலும் என்ன செஞ்சார் கர்த்தர் வந்து நெ அப்படிப்பட்ட நெருக்கம் நெருக்கங்கள்லாம் அப்படிப்பட்டிருக்காரு. அந்த எப்படி தண்ணி வந்து மதகள் வழியாக திற திறந்து விட்டா ஓடி வருமோ அந்த அளவில் என்ன நெருக்கப்பட்டிருக்கிறார். அதனால அவர் கர்த்தர் நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் என்ன செஞ்சாரு? உயரத்திலேருந்து அவர் என்ன செய்றாரு? கை நீட்டி என்னை பிடித்தாரு. உயரத்திலிருந்து கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை என்ன செஞ்சாரு? தூக்கி விட்டாரு. என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் கூட என்ன செஞ்சார்? என்னை விடுவித்தாருங்கிறார். உயரத்திலிருந்து கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை செஞ்சாரு? தூக்கி விட்டாரு. என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் கூட என்ன செஞ்சாரு? என்னை விடுவிச்சாருங்கிறார். உயரத்திலிருந்து கை நீட்டி என்னை பிடிச்சு என் எதிராளிகள் மத்தியில் என்ன செஞ்சாரு? எனக்கு வந்து என் சத்துருக்கள் மத்தியில் என்னை பகைக்கிறவர்கள் மத்தியில் என்ன செஞ்சார், என்னை விடுவித்தார்னு சொல்றார். என் ஆபத்து நாளில் அவங்களாம் என்ன செஞ்சாங்க, எனக்கு எதிரிட்டு வந்தாங்க. ஆனால் கர்த்தர் தான் என்ன செஞ்சார், எனக்கு ஆதரவாக இருந்தாங்க. என் ஆபத்து நாளில் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனாலும் கர்த்தர் என்ன செஞ்சார், எனக்கு என் சத்துருக்களுக்கு என்னை பகைக்கிறவர்களுக்கு என்ன செஞ்சார், என்னை விடுவித்தாருங்கிறார். அதனால் என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தாலும் கர்த்தர் எனக்கு ஆதரவாக இருந்தார். என் விசாலமான இட அவர் வந்து என்ன செஞ்சார், விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என் மேல் அவர் பிரியமாக இருந்தபடினால் என்னை என்ன செஞ்சார், தப்புவித்தாருன்னு சொல்றார். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக என்ன செஞ்சார், எனக்கு பதிலளித்தார். என் கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு என்ன செஞ்சார், சரி கட்டினாங்கிற. நீதிக்கு தக்கதாக பதிலளித்தார், என் கைகளின் சத்து தக்கதாக எனக்கு சரி கட்டினாருங்கிறார். விதமாக நம்ம பதினேழாவது சங்கீதத்தில் எடுத்த விண்ணப்பங்களுக்கு அவர் வந்து தாவீது என்ன செய்றாரு, சவுலின் கைக்கும், சவுல் வந்து ஒரு எதிராக செயல்பட்டார். அதனால தாவீதின் கைக்கும் என்னுடைய சத்துருக்கள் கைக்கும் கர்த்தர் எனது நீங்களாக்கி விடுவித்திற்காக சொல்லி விடுச்சார். இப்படி பாடல்களே பாடுறாரு. இதே போல் நாமும் என்ன செய்யணும், பாடல்களை என்ன செய்யணும், பாடணும். அடுத்தபடியாக கர்த்தருடைய வழிகளை என்ன செய்றாரு, காத்து கொண்டு வந்தேன். நான் என் தேவனுக்கு நான் என்ன செய்யலை, நான் துரோகமே பண்ணலைங்கிறார். கர்த்தருடைய வழியை நான் காத்து நடந்தேன், என் தேவனுக்கு நான் என்ன செய்யலை, நான் துரோகம் பண்ணவே இல்லை. அவருடைய நியாயங்கள் எல்லாம் என்ன செய்ய எனக்கு முன்பாக நான் நிறுத்தினேன். கர்த்தர் எனக்கு என்னெல்லாம் நியாயம் செஞ்சாரோ அதெல்லாம் என்ன செஞ்சேன், கண்களுக்கு முன்பாக நான் நிறுத்தினேன். அவருடைய பிரமாணங்களை நான் நினைச்சில தள்ளிப்படலை. என்னென்ன பிரமாணங்கள் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நான் நினைச்சில நான் தள்ளிப்படலை. அவர் முன்பாக நான் என்ன செஞ்சேன், ஒரு மன உண்மையாக இருந்தேன். என் துர்க்கணத்துக்கு என்னை என்ன செய்து விலக்கி காத்து முன்பாக நான் ஒரு மன உண்மையாக இருந்து என்னுடைய துர்க்கணத்துக்கு நான் என்ன செஞ்சேன், என்னை விலக்கி நான் என்னை காத்து கொண்டேன். ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு கொண்டு இருக்கிற என் கைகளையும் சுத்தத்தக்கதாக எனக்கு பலனளித்தாங்க. கர்த்தர் நீ நான் நீதி செஞ்சதுனால நீதிக்கும் அவருடைய செஞ்சதுனால அவருடைய கண்களுக்கு முன்பாக என்ன செஞ்சாரு, இருக்கிற என் கைகளையும் சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு அவர் என்ன செஞ்சாரு, எனக்கு பலன் அளித்தாருன்னு சொல்றாரு. அதனால தயவுள்ளவனுக்கு நீர் என்ன செய்யும், ஒரு தயவுள்ளவராகும். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகும். உத்தமனுக்கு நீர் என்ன செய்யற, ஒரு உத்தமராகும். புனிதனுக்கு நீர் எனது ஒரு புனிதராகவும். மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபாடுள்ளவராக என்ன செய்வீர், நீர் தோன்றுகிறீர்னு சொல்றார். அதனால தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை என்ன செஞ்சீர், ரட்சிக்கிறீர். மேட்டிமையான கண்களை என்ன செய்வீர், தாழ்த்தி சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சித்து மேட்டிமையான கண்களை என்ன செய்து தாழ்த்துறீர். தேவரீர் நீ விளக்கே நீர் என்ன செய்வீர், எனக்கு ஏற்றுகிறீங்கிறார். தேவரீர் என்னை விளக்கை ஏற்றுகிறீர், என் தேவனாய கர்த்தர் இருளை என்ன செஞ்சிரு, எனக்கு வெளிச்சமாக்குவார்னு சொல்றார். அதனால உம்மாலே நான் என்ன செய்வேன், ஒரு சேனைக்குள் நான் பாய்ந்து போவேங்கிறார். உம்மால ஒரு உம்முடைய பலனை வச்சு உம்மால நினைச்சுவேன், ஒரு சேனைக்குள்ள கூட நான் என்ன செஞ்சிருவேன், நான் பாய்ந்து போயிடுவேன். என் தேவனால நான் நினைச்சிருவேன், மதில கூட நான் என்ன செஞ்சிருவேன், நான் தாண்டிடுவேங்கிறார் கர்த்தர். அதான் என் பலனாய கர்த்தாவே உங்களை அன்பு கூறுறேன்னு சொல்றாருல. அதனால கர்த்தர் எனக்கு பலனா இருக்கிறதுனால நான் என்ன செய்வேன், ஒரு சேனைக்குள்ள கூட பாய்ஞ்சு போவேன். சேனைனா இந்த யுத்தம் நடந்துட்டு இருக்க இடத்துல அதான் சேனை, அதுக்குள்ள கூட நான் என்ன செஞ்சுட்டேன், தைரியமா நான் பாய்ந்து போயிடுவேங்கிறார். ஒரு மர மதக்க கூட இல்லை, மதில கூட தாண்டிடுவேங்கிறார். பெரிய மதில நம்ம நினைச்சு முடியும், ஈஸியாக நம்ம தாண்ட முடியுமா? முடியாது. அதை கூட நான் என்ன செஞ்சுவேன், கர்த்தருடைய பலத்தினால நான் தாண்டிடுவேன் அப்படிங்கிறார். அதனால தேவனுடைய வழி என்ன செய்யுது, உத்தமமா இருக்கிறது.
கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. தேவனுடைய வழி உத்தமா இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் வந்து புடமிடப்பட்டுச்சு. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் என்ன செய்றாரு? கேடகமா இருக்கிறாருங்கிறார். தேவனுடைய வழி உத்தமா இருக்குது, கர்த்தருடைய வசனம் என்னது புடமிடப்பட்டிருக்கு, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் என்ன செய்றாரு? கேடகமா இருக்கிறாருங்கிறார். அப்போ தேவனுடைய வழி நமக்கு என்னது? உத்தமமான வழி. அப்போ நம்ம என்ன செய்யணும்? உத்தமமா நடக்கணும். யோபு எப்படி உத்தமா நடந்தார் எப்படி உத்தமா நடக்கணும். தாவீதை போன்று உத்தமா நடக்கணும். கர்த்தரோட வசனம் வந்து புடமிடப்பட்டதுன்னு சொல்லி நம்ம புடமிடப்பட்டது, அது சுத்த சொற்களால் எடுக்கப்பட்ட ஏழு தரம் உருக்கி சுத்த சொற்களால் புடமிடப்பட்டதுன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த அளவுல எப்படி தங்கத்தை ஏழு தரம் உருக்கி சுத்தம் பண்றாங்களோ அதே போல கர்த்தருடைய வசனம் புடமிட்ட ஒவ்வொரு வசனமும் எனக்கு புடமிடப்பட்ட வசனம். அதனால கர்த்தருடைய வசனத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும். ஆஹ் செவி கொடுத்து அவரை நம்பும்போது கர்த்தர் நமக்கு என்ன செய்றாரு? அவர் நமக்கு கேடகமாக இருந்து நம்ம என்ன செய்றாரு? பாதுகாக்கிறாரு. ஆஹ் கர்த்தரை இல்லாமல் தேவன் யாரு? நம்முடைய தேவன் என்று கண்மலையார். கர்த்தரை இல்லாமல் வேற தேவன் யாரு கிடையாது. தேவனை என்று நம்ம கண்மலையே யாரு கிடையாது. அதனால என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் என்ன என்னை வந்து பலத்தால் அவர் இடைக்கட்டி என்னை என்ன செய்றாரு? செவ்வையான பாதையில என்னை தேவன் தான் என்னை நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என் கால்களை என்ன செய்றாரு? ஒரு மான் கால்களை போன்று என் கால்களை மான் கால்கள் எப்படி இருக்கும் அதே போல என் கால்களை என்ன செய்றாரு? பலனடை செய்றாரு. என்னை உயர் தலங்களை உயர் தலங்களில் என்ன செய்றாரு? உயர் ஸ்தலங்களை என்ன செய்றாரு? என்னை நிறுத்துறாரு என்கிறாரு. அதனால வெண்கல வில்லும் என் புயங்களும் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு கர்த்தர் என்ன செய்றாரு? பழக்கிக்கிறார். கைகளை யுத்தத்துக்கு பழக்கிக்கிறார்னா நம் கர்த்தரை நோக்கி நம்ம செய்யணும், கை கூப்பி என்ன செய்யணும்? விண்ணப்பம் பண்ணணும். அதுக்கு தான் யுத்தத்துக்கு என்ன செய்றாரு? என்னை பழக்கி வைக்கிறாருங்கிறார். அதனால உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு என்ன செஞ்சிரு, நான் உம்முடைய உம்மால உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை நான் நினைச்சிரு எடுத்து ரட்சிப்பு ரட்சிப்புக்கும் போது தான் கர்த்தர் நமக்கு என்ன செய்தான்? கேடகமாக நம்மளை பாதுகாக்க முடியும். அதனால ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு என்ன செஞ்சு தந்திரு. உம்முடைய வலதுகரம் என்ன செய்யுது? என்னை தாங்கிற்று. வலதுகரம் என்னை தாங்கிற்று. உம்முடைய காருண்யம் என்னை என்ன செய்யுது? பெரியவனாக்குங்கிற. உம்முடைய வலதுகரம் என்னை தாங்கிட்டு உம்முடைய காருண்யம் என்ன செய்யுது? என்னைய பெரியவன் ஆக்கிட்டுங்கிறார். அதனால என் கால்களை என்ன செய்யுது? வலுவாத படிக்கு என் கால்கள் வலுவாத படிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கிறேங்கிறார். நான் என் கால்கள் வலுவாத படிக்கு நான் நடக்கிற வழி எனக்கு என்ன செஞ்சிரு? எனக்கு அகலமாக்கினுங்கிறார். அதனால என் சத்துருக்களை நீர் என்ன செஞ்சிரு? என்னை பின்தொடர்ந்து ஆஹ் அவர்களை பிடிப்பேன், அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் நான் திரும்பேங்கிறார். அதனால உம்முடைய பலத்தினால நினைச்சிறேன், என் கால்கள் அழுவாத படிக்கு நீ நடக்கிற வழியை நான் அகலமாக்கி என்னை பாதுகாத்து வர்றதுனால என் சத்துருக்களை நான் நினைச்சிருவேன், பின் தொடருவேன், அவர்களை நான் நினைச்சுவேன், பிடிப்பேன், அவர்களை நிர்மால நிர்மாலமாக்குற வரைக்கும் நான் நினைச்ச மாட்டேன், திரும்ப மாட்டேன். அவர்களை மடங்கடிச்சு போட்டு தான் நினைச்சுவேன், நான் திரும்புவேங்கிறார். அதனால அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் விழத்தக்கதாக அவர்களை நான் என்ன செஞ்சேன்? வெட்டினேங்கிறார். அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் என்ன செய்து விழத்தக்கதாக அவர்களை நான் என்ன செஞ்சேன்? வெட்டினேங்கிறார். அதனால யுத்தத்துக்கு நீர் என்ன என்ன செய்து பலத்தால் என்ன செய்து இடக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் என்ன செய்து மடங்க பண்ணினேங்கிறார். யுத்தத்திற்கு கூட நீர் என்னை பலத்தால் என்ன செய்து இடக்கட்டினீர், உம்முடைய பலம் இல்லைன்னா நான் யுத்தத்துக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. உம்முடைய பலத்தினால என்னை இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என்கில் இடிச்சு மடங்கு. தாவீது அநேக யுத்தங்களுக்கு போனார். யுத்தத்துக்கு போய் ஒவ்வொரு காரியங்களும் என்ன ஜெயத்தை எடுத்தார். காரணம் கர்த்தர் அவரோடு இருந்ததுனால தான். அதனால தான் அவர் சொல்றாரு, எனக்கு நீர் என்னோட கூட இருந்ததுனால நினைக்கிறேன் யுத்தத்துக்கு என்னை பலப்படுத்தினீர், என் மேல் எழுங்கும் எழும்பினர்களெல்லாம் எனக்கு என்ன செஞ்சு மடக்கு பண்ணிட்டுரு. நான் என் பகஞ்சரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரிய கூட எனக்கு என்ன செஞ்சுட்டு எனக்கு ஒப்பு கொடுத்தீங்கிறார். பகஞ்சரை மேற்கொள்ளும்படி என் சத்துருக்களின் பிடரிய கூட என்ன செஞ்சுட்டு எனக்கு ஒப்பு கொடுத்தீரு சொல்லி சொல்றாரு. அவர்கள் கூப்பிடுறாங்க, அவர்களை ரட்சிப்பார் வரும்ல. சத்துருக்கள் பகஞ்சரை கூப்பிடுறாங்க, அவங்க ரட்சிப்பார் ஒருவரும் இல்லை. அவங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடல, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா தானே விடுவிப்பாரு. அதான் சொல்றாரு, அவர்கள் கூப்பிடுறாங்க, அவர்கள் ரட்சிப்பார் ஒருவரும் இல்லை. கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்களாம், அவர்களுக்கு அவர் உத்தரவு கொடுக்கறது இல்லை. ஏன்னா பங் அவர் வந்து சரியானபடி இல்லாதபடிக்கு சத்துருக்களாக இருக்கும்போது பகஞ்சராக இருக்கும்போது கர்த்தர் எப்படி அவர்கள் கூப்பிடுதல் செய்ய கொடுப்பாரு? அதனாலதான் அவர் சொல்றாரு, அவர்கள் கூப்பிடுறாங்க, அவர் ரட்சிப்பார் ஒருவரும் இல்லை. கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க, அவர்களுக்கு அவர் உத்தரவு கொடுக்கறது இல்லைங்கிறார். நான் அவர்களை காற்று முகத்தில் பறக்கிற ஒரு தூளாக இடித்து தெருக்களில ஒரு சேட்டை போல் அவன் நினைச்சிட எரிந்து போடுறேங்கிறார். நான் அவர்களை காற்று முகத்தில் பறக்கிற தூளாக இடித்து தெருக்களில் உள்ள சேட்டை போல நினைச்சிறேன் அவர்களை எரிந்து போடுறேங்கிறார். அதனால ஜனங்களின் சண்டைகளுக்கு நீர் என்ன செய்யும், என்னை தப்புவித்து, ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை செஞ்சிரு, என்னை தப்பி வைத்தீரு. ஜாதிகளுக்கு என்னை செஞ்சிரு தலைவனாக்கி, ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்பி வைத்து ஒரு ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்கினீர். நான் அறியாத ஜனங்கள் கூட என்ன செய்றாங்க, என்னை சேவிக்கிறாங்க. அவர்கள் என் சத்தத்தை கேட்ட உடனே என்ன செய்றாங்க, எனக்கு கீழ்ப்படுகிறாங்க. அந்நியர் கூட என்ன செய்றாங்க, எனக்கு இச்சகம் பேசி என்ன செய்றாங்க, அடங்குறாங்க. அந்நியர் முனைவிழுந்து போய் அவர்கள் அரண்களிலிருந்து என்ன செய்றாங்க, தத்தளிப்பாய் புறப்படுறாங்க. கர்த்தர் ஜீவன் உள்ளவர், என் கண்மலையானவர் துதிக்கப்படுவராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராங்கிறார். அவர் வந்து கர்த்தரை பலனா வச்சதுனால, கர்த்தரில் அன்பு கூர்ந்ததுனால கர்த்தர் என்ன செய்றாரு, அவருடைய சத்துருக்கள் மத்தியில் அவருக்கு என்ன செய்றாரு, ஜெயத்தை கொடுக்குறாரு. ஆஹ் ஜனங்களை சண்டைகளை தப்பிக்கிறாரு. ஜாதிகளுக்கு கூட இவர் தா தாவீது என்ன செய்றாரு, தலைவனாக்குறாருன்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு இந்த சத்தத்தை கேட்ட உடனே எல்லாரும் என்ன செய்றாங்க, எனக்கு கீழ்ப்படிதாங்க. அந்நியரும் கூட எனக்கு என்ன செய்றாங்க, இச்சகம் பேசி அடங்குறாங்கன்னு சொல்றாரு. இந்த அளவுல கர்த்தர் என்ன செய்றாரு, தாவீதை பாதுகாத்துக்கு இருக்கா. கர்த்தரை காரணம் தாவீது கர்த்தரை நம்புனதுனாலையும் அவருக்கு கீழ்ப்படிஞ்சதுனாலையும் கர்த்தர் என்ன செய்றாரு, ஆஹ் அவர் வந்து மேலான பதவியை கொடுத்து என்ன செய்றாரு, ஆசீர்வதிக்கார். தேசத்திற்கே என்ன செஞ்சாரு, சகல இஸ்ரேல் ஜனங்களுக்கும் தாவீது என்ன செஞ்சார், கர்த்தர் ராஜாவாக என்ன செஞ்சாரு, அபிஷேகம் பண்ணி வச்சார். அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் கூப்பிடும்போது எனக்கு என் சத்தத்துக்கு என் ஜனங்களை என்ன செய்றாங்க, கீழ்ப்படிறாங்க சொல்லி சொல்றாரு. அந்நியர் எனக்கு செபசி அடங்குறாருன்னு சொல்லி அதுக்கு தான் சொல்றாரு. அப்புறம் கர்த்தர் ஜீவனுள்ளவர், கர்த்தர் மேலே என்ன செய்றாரு, ஜீவனோடு இருக்கிறார். அதனால அவர் என் கண்மலையானவர், அவரே துதிக்கப்படுவராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராகங்கிறார். கர்த்தர் ஜீவன் உள்ளவர், நீர் என் கண்மலையானவர், கண் கண்ம கண்மலையாகி நீர் துதிக்கப்படுறத என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராகன்னு சொல்றாரு. அப்புறம் அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களுக்கு, எனக்கு யார் யார் யுத்தம் பண்ணாங்களோ என்னோட அவங்களுக்கெல்லாம் என்ன சரி பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு என்ன செஞ்சிரு ஒரு கீழ்ப்படுத்தின தேவனாக இருந்துன்னு சொல்லி சொல்றார். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.